குருவே நமக, குண்டலினியே நமக. ஓம் சரவணபவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. உலகின் செல்வ ஈர்ப்பு மையம், குழந்தை செல்வம், அருள் செல்வம், பொருள் செல்வம், அனைத்து விதமான செல்வமும் நமக்கு ஒருங்கே கிடைக்கக்கூடிய இடம்தான் குபேர பீடம். கோவை மாவட்டம் காளிமங்கலத்தின் அருகே சோம்பாறை பகுதியில் அமைந்திருக்கின்றது. குபேர பீடத்துக்கு வாருங்கள், குபேரனாக திரும்பிச் செல்லுங்கள். வாருங்கள் குபேர பீடம். அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, வருகின்ற தைப்பூச திருநாள், அதை தொடர்ந்து வருகின்ற பங்குனி உத்திர நல்நாளில் குபேர பீடத்தில் சிறப்பு பூஜைகள் யாகங்கள் நடைபெற்று அருளாசி வழங்க உள்ளார் டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் அவர்கள் குருஜி. அனைவரும் வருக, பேரானந்தம் பெறுக. கோவையிலிருந்து சிறுவாணி மெயின் ரோட்டில் ஆலாந்துறை அருகே அமைந்திருக்கக்கூடிய காளிமங்கலம் கிராமத்தில் அந்த பகுதியில் அமைந்திருக்கிறது இயற்கை எழில் கொஞ்சும் குபேர பீடம். அனைவரும் வருக, குபேரனுடைய அருள் பெறுக. வெட்ட வெளியில் பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலை தன்னுள் அடக்கி ஆ ஆளுமையோடு திகழ்ந்து கொண்டிருக்கின்ற இப்பீடம் உலகின் முதல் செல்வ ஈர்ப்பு மையம் என்பது பெருமைக்குரியது. அனைவரும் வருக, குபேரனுடைய பேரருள் பெறுக. வருக வருக என வரவேற்கின்றோம் குபேர பீடத்தின் சார்பாக. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.